அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் Annai Samayal உமாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி அன்னை சமையலை பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மெனுங்க. பூண்டு மிளகு சாதம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சுட்டு இந்த சாதத்தை நீங்கள் செஞ்சிடலாங்க. உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் உருளைக்கிழங்கு மிளகு வறுவல். வாங்க பூண்டு மிளகு சாதமும் உருளைக்கிழங்கு மிளகு வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்தை நீங்கள் ஃபுல்லாகவே நெய்யில் கூட பண்ணலாங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னு ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான சாதங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ணுறோம், ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. பூண்டை நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, அடுத்து நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாங்க. 1.5 கப் சாதம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. அடுத்தது உருளைக்கிழங்கு இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு முக்கால் பதம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ உருளைக்கிழங்கு முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு மிளகு வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. 4 காஞ்ச மிளகாய், 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இதை மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்தது நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு முக்கால் பதம் தான் வேக வைக்கணும். நீங்கள் ஃபுல்லாக வேக வச்சிட்டிங்கன்னா இப்படி கடாயில் கிண்டும் போது குழஞ்சி போயிடும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை ஸ்லோலே ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாங்க. அப்போ தான் உருளைக்கிழங்குக்குள்ளே எல்லா மசாலாவும் போகும். அடி பிடிக்காமல் இருக்க அப்பப்போ கிளறி மட்டும் விட்டுக்கிட்டே இருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. பூண்டு மிளகு சாதத்து கூட சர்வ் பண்ணிடலாம். இப்போ சுவையான ஆரோக்கியமான பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் உருளைக்கிழங்கு மிளகு வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Annai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.